Vanangaan படத்துல நடிக்கலான்னு வந்த என்னைய அடிய போட்டு சொந்த ஊருக்கு அனுப்பி விட்டுட்டீங்களேயா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க Vanangaan படத்துல முன்னாடி நடிச்ச மமிதா பைஜு அவர்கள் வந்து பாலா மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பாலா அவர்கள் வந்து அருண் விஜய் அவர்களை வச்சு இப்பதான் Vanangaan படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த படத்தோட டீசர் கூட இப்பதான் வந்து சமீபத்துல வந்து ரிலீஸ் ஆச்சு. இப்படி இருக்கும்போது இந்த படத்துல முன்னாடி ஹீரோயினா நடிச்சிருந்த மமிதா பைஜு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படத்துல நான் தாங்க நடிக்கிற மாதிரி வந்துருந்துச்சு, ஆனா என்னை சும்மா சும்மா பாலா அவர்கள் திட்டியும் அடிச்சேவும் என்னை இந்த படத்துல நடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வச்சுட்டாரு. எப்ப பார்த்தாலும் என்னை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாரு. இந்த படத்தை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே அவர் என்ன சொன்னார்னா, நான் அப்பப்ப ரொம்ப திட்டுவேன், அதெல்லாம் நீங்க கண்டுக்க கூடாது, பெருசா எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு தடவை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் என்னால அதை வந்து ஏத்துக்க முடியல. ஒரு தடவை என்ன ஆச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த படத்துல வந்து ஹீரோயின் வில்லு பாட்டு பாடுற மாதிரி ஒரு சீன் வந்து வரும். அந்த சீன் எப்படி வரும்னா, பாட்டு பாடிக்கிட்டே ஹீரோயின் வந்து டான்ஸ் ஆடணும். இதை வந்து எனக்கு சொல்லும் போதே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா வில்லுப்பாட்டை பத்தி எனக்கு நான் முன்ன பின்னாடி கேள்விப்பட்டதே இல்லை, இதை பத்தி எதுவுமே தெரியாது. அதனால பாலா அவர்கள் என்ன பண்ணார்னா, வில்லுப்பாட்டை நல்லா பாடுற ஒரு பெண்மணியை கூப்பிட்டு வந்து ஏன் முன்னாடி ஒரே ஒரு தடவை தாங்க பாட வச்சாரு. ஒரு தடவை பாட சொன்னோடனே அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாருன்னா, சரி வாங்க டேக்குக்கு போலாம்னு சொல்லிட்டாரு. இதனால நான் அப்படியே அந்த இடத்துல ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அதை பத்தி நிறைய டவுட்ஸ் வந்து இருந்துச்சு. அதை கிளாரிஃபை பண்ணி அந்த ஒரு சீனை நடிக்கிறதுக்கு எனக்கு நிறைய டைம் வந்து தேவைப்படுச்சு. ஆனா பாலா அவர்கள் வந்து உடனே நடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து கேட்டுட்டு நானும் நடிக்க ஆரம்பிச்சேன். எனக்கு அதை பத்தி சரியா தெரியாதனால ரெண்டு மூணு டேக் வரைக்கும் போயிருச்சு. உடனே பாலா அவர்கள் கூப்பிட்டு என்ன பண்ணாருன்னா, என்னை பயங்கரமா திட்டி நான் முன்னாடி நடந்து போகும்போது என்னோட முதுகுல அடிய போட்டுட்டாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா வந்து போயிருச்சு. என்னடா இப்படிலாம் அடி வாங்கி பேச்சு வாங்கி இந்த படத்துல நடிக்கணுமா அப்படின்ற வரைக்கும் வந்து தோணிருச்சு. அதனாலதான் உடனே இதெல்லாம் நான் மனசுல வச்சு இந்த படத்துல இருந்து விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மமிதா பைஜு அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாவம்பா மமிதா அவர்கள் வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க இல்லையா, அதனால இவங்களுக்கு இயக்குனர் பாலாவை பத்தி சரியா தெரியல, தெரியாதனமா நடிக்க வந்து மாட்டிக்கிட்டாங்க, இதனாலதான் பாதியிலே வந்து போயிட்டாங்க. இப்ப நம்ம தமிழ் நடிகர்களா இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பாலா அவர்களை பத்தி நல்லா தெரியும், இவங்களுக்கு வந்து தெரியும் பாலா அவர்கள் எப்படிலாம் அடிப்பாரு எப்படிலாம் திட்டுவாருன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நடிப்பாங்க. மமிதா அவர்களுக்கு என்ன தெரியும், அதனாலதான் பாதியிலே போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இல்ல மமிதா அவர்கள் மட்டும் இந்த படத்துல இருந்து பாதியில இருந்து விலகலைங்க, சூர்யா அவர்களும் இந்த படத்துல இருந்து பாதியிலே விலகிட்டாரு. இந்த படத்துல வந்து ஃபர்ஸ்ட் சூர்யா அவர்கள் தான் நடிக்கிற மாதிரி வந்துருந்துச்சு. ஏன் இவர் திடுதுப்புன்னு விலகினாருன்னு சொல்லிட்டு தகவல் வந்துகிட்டு இருக்குன்னா, இயக்குனர் பாலா அவர்கள் வந்து காரணமே இல்லாம சூர்யா அவர்களை பத்து நாள் கன்னியாகுமரியில பல கிலோமீட்டர் வந்து ஓட விட்டுட்டாராம். இதெல்லாம் வந்து பார்த்த சூர்யா அவர்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து, இது நமக்கு செட் ஆகாதுப்பா, இப்படியே இந்த படத்துல நடிச்சோம் நம்மள இந்த படம் மூலம் ஓட விட்டுருவாரு, அதனால இந்த படத்துல இருந்து விலகுறதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல இருந்து திடுதிப்புன்னு சூர்யா அவர்கள் வந்து விலகிட்டாரு. அதுக்கப்புறம் அருண் விஜய் வச்சுதான் இந்த படத்தை வந்து பாலா அவர்கள் வந்து முடிச்சிருக்காரு. இப்ப இதை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எப்பா என்னதான் இருந்தாலும் பாலா அவர்கள் கிட்ட அடி வாங்கினா நேஷனல் அவார்டு வரைக்கும் கூட கிடைக்கும்பா, அதனால டீச்சர்னா அடிக்கத்தானே வந்து செய்வாங்க, கொஞ்சம் பொறுத்துட்டு தான் வந்து போகணும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவர் பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, சும்மாவே இருப்பாங்களா, இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சா அவங்க படத்தை விட்டு விலகிட்டு தான் வந்து போவாங்க, அதனால பாலா அவர்கள் வந்து இனிமேலாவது வந்து நடிகர்கள்கிட்ட கொஞ்சமாவது பொறுமையா நடந்துக்கணும், அதை விட்டுட்டு இது மாதிரி கடுமையா நடந்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன் படத்துக்கு எழுவத்தெட்டு ஹீரோ ஹீரோயினை மாத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வந்து வரும், இனிமேலாவது பாலா அவர்கள் பொறுமையா இருப்பாரான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.